Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 91ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். பாருங்க, இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு உன் வழிகள் எல்லாம். மூன்று காரியங்களை கர்த்தர் சொல்றாரு. உன் வழிகள் எல்லாம், நம்மளுடைய வழிகள் எல்லாம். ரெண்டாவது நம்மளை காக்கும்படிக்கு. மூன்றாவது தம்முடைய உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு சொல்லுங்க, என் வழிகள் எல்லாம். ரெண்டாவது என்ன காக்கும்படிக்கு எனக்காக தேவன் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். தம்முடைய தூதருக்கு கட்டளையிடுவார். நம்மளை குறித்து தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். நம்மளை குறித்து தேவன் ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். அதனாலதான் வேதம் சொல்லப்பட்டிருக்கு, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி. சொல்லுங்க, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு தேவன் தூதர்களை அனுப்பி நம்மளை பாதுகாக்கிறாராம். தேவன் தூதர்களை அனுப்பி, கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி நம்மளை பாதுகாக்கிறாராம். நாம் செல்லும் வழிகளெல்லாம் நம்மளை பாதுகாக்கும்படி, எங்க நம்மளை ஆண்டவர் தூதர்களுடைய ஊழியம், ஆண்டவர் நம்ம எங்க சென்றாலும் நம்மளை பாதுகாக்கும்படி நமக்கு தேவன் தூதருடைய ஊழியங்களை கர்த்தர் கொடுத்திருக்கார். நீங்க எங்க சென்றாலும், நீங்க எங்க போனாலும், நீங்க போகும் இடமெல்லாம் உங்களை பாதுகாக்கும்படி. ரெண்டு காரியம் பாருங்க அந்த இடத்துல, தம்முடைய தூதருக்கு கட்டளையிடுவார், நம்ம எல்லா வழிகளுக்கும் பாதுகாக்கும்படி கர்த்தர் வாக்கு பண்ண, நீங்க எங்க போனாலும் உங்களை பாதுகாப்பார் என்று தேவன் நமக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கார். நீ எங்க போனாலும் மகனே மகளே உங்களை பாதுகாக்கும்படி தேவன் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்காய் செயல்படும் அதிகாரத்தை தெய்வ தூதர்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். நமக்காய் செயல்படும் சொல்லுங்க. இன்றைக்கு எவ்வளவு விலையேறப்பெற்ற பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்க. நமக்காய் செயல்படும்படி தேவன் தமது தூதர்களுக்கு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கார். நமக்காய் செயல்படும் அதிகாரத்தை தேவ தூதர்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, நமக்கு அடைக்கலம் கொடுக்கும்படி, நமக்கு உதவும்படிக்கு, நம்மளை பாதுகாக்கும்படிக்கு தேவன் தமது தூதருக்கு கட்டளையிட்டிருக்கார். சொல்லுங்க, என்ன பாதுகாக்கும்படி, எனக்கு அடைக்கலத்தை கொடுக்கும்படி, எனக்கு உதவி செய்யும்படி தேவன் தமது தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கார். ஹல்லேலூயா. தேவன் தமது ஜனங்களுக்கு ஊழியம் செய்யும்படி அனுப்புகிற உண்மையும் வல்லமையும் நிறைந்தவர்கள் தெய்வ தூதர்கள். தேவன் ஜனங்களுக்கு ஊழியம் செய்யும்படி சொல்லுங்க, அவருடைய பிள்ளைகளுக்கு ஊழியம் செய்யும்படி, அவருடைய ஜனங்களுக்கு ஊழியம் செய்யும்படி அதிகாரமும் வல்லமையும் நிறைந்தவர்கள் தான் தெய்வ தூதர்கள். வல்லமையும் உண்மையும் வல்லமையும் நிறைந்தவர்கள் தேவ தூதர்கள். உண்மையும் வல்லமையும் நிறைந்தவர்கள் தேவ தூதர்கள். அது மட்டும் இல்ல, தேவனை இருப்பிடமாக கொண்டவர்கள் தேவ தூதர்கள். தேவனை இருப்பிடமாக கொண்டவர்கள் ஒரு கல் போன்ற சிறிய தடைகளிலிருந்தும் கூட தடுமாறாமலும் நம்ம வீழ்ச்சி அடையாமலும் பாதுகாக்க முடியும். அவர்களால தடுமாறாமலும் வீழ்ச்சி அடையாமலும் பாதுகாக்கும்படி தேவன் நமக்கு தூதர்களுடைய ஊழியத்தை கட்டளையிட்டிருக்கார். ஒரு அருமையான குடும்பத்தார், நல்ல வசதி படைச்ச ஒரு குடும்பத்தார். அவர்கள் அந்த கிராமங்களில் எந்தெந்த கிராமங்கள் என்னென்ன ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்களோ சில கிராமங்களுக்கு சில பொருள் உதவிகளை அவர்கள் செய்கிறது உண்டு. அவர்களுக்கு மிகுந்த ஆஸ்தி அந்தஸ்து உடையவர்களாக இருந்தாங்க. அவர்கள் என்னென்ன கிராமங்கள் என்னென்ன காரியங்கள் இருக்குது, தன்னுடைய வேலையாட்களை ஒரு அரண்மனையை குடும்பத்தை சேர்ந்தவர்கள், பரம்பரை அரண்மனை குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அந்த அவர்கள் தங்கியிருக்கிற அநேக சுற்று கிராமங்களில் தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி, தன்னுடைய பணிவிட வேலையாட்களை அனுப்பி அவர்கள் அந்தந்த கிராமங்களில் என்ன வறுமை இருக்குது, ஜனங்க எதனால் கஷ்டப்படுறாங்க அப்படியா சொல்லிட்டு ஒவ்வொரு கிராமங்களுக்கு தம்முடைய ஜனங்களை அனுப்பி அந்த கிராமங்களோட சூழ்நிலை என்ன, பொருளாதாரத்தில் என்ன, எந்த காரியங்கள் அவர்கள் வீழ்ச்சி அடைச்சிருக்கிறாங்க, அந்த கிராம ஜனங்களுக்கு என்ன உதவி தேவைப்படும், அப்படியா இப்படியா சில காரியங்களை அவங்க என்ன பண்ணுவாங்க, விசாரிச்சுட்டு வருவாங்க. நல்லா ஒரு ஆண்டவரை ஜெபிக்கிற ஒரு குடும்பத்தை, ஒரு அநேக ஊழியங்களை தாங்குகிற ஒரு குடும்பம், கர்த்தரை தன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட அந்த அரண்மனை குடும்பத்தார் அந்த கிராமங்களை தேவன் அப்படியே அவர்களுக்கு கொடுத்துருக்க எல்லா மிகுந்த ஆஸ்தி அந்தஸ்துல அந்த கிராமங்களுக்கு ஊழியம் செய்யும்படி, கிராம ஜனங்களுக்கு, ஏழை எளிய ஜனங்களுக்கு ஊழியம் செய்யும்படி அந்த குடும்பத்தை தேவன் தெரிந்து கொண்டார். அப்படியே பல கிராமங்களில் சென்று கிராமங்களில் இருக்கிற ஜனங்களுக்கு ஊழியம். ஒரு முறை ஒரு கிராமத்தை தேவன் அவர்களுக்கு காண்பித்து, இந்த கிராம மக்கள்கள் பசியினால, பஞ்சத்தினால, மழை இல்லாததுனால அந்த கிராமம் ஒரு பஞ்சத்தில் இருக்குதுன்னு சொல்லி கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையின்படி அந்த கிராமத்தை போய் பார்க்கும்போது பார்த்தா இப்படியா கஷ்டப்பட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்துக்கு ஒதுக்குப்புறமான ஒரு நீரோடை பக்கத்துல தன்னுடைய வேலையாட்களை கொடுத்து டென்ட்டுக்கு அமைச்சு நிறைய இவர்கள் இருக்கிற இடத்துல இருந்து வயல்ல விளைஞ்ச எல்லா தானியங்கள் பொருட்கள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து அந்த டென்ட்டில் கொண்டு வந்து வச்சு அந்த கிராமத்துல ஜனங்கள் ஆசீர்வாதமா இருக்கணும், ஏழை குழந்தைகள், எளியவர்கள், முதியோர்கள், அவர்களோட நலன் கருதி அவர்களுக்கு அங்கே தன்னுடைய பணிவிட ஆள்களை வச்சு அவர்களுக்கு உணவு சமைக்க ஆரம்பிச்சாங்க. நல்ல மதியமும் இரவும் அவர்களுக்கு உணவு அங்கே ஆட்களை கொண்டு சமைச்சு அந்த நீரோட பகுதிகளை அந்த உணவை சமைச்சு கொண்டு போய் அந்த ஊருக்குள்ளே கொடுத்துட்டு வர்றது உண்டு. இதை சுற்றி இருக்கிற அந்த கிராமத்து ஜனங்கள்லாம் கேட்டு ஆச்சரியப்பட்டு மிகுந்த ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ அந்த கிராமத்துக்கு ஊழியம் செய்யும்படி ஒரு தேவதாசரால தேவன் அனுப்பப்பட்டார். அந்த தேவதாசர் இருந்துட்டு, இந்த கிராமத்துக்கு கடந்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுங்க, அந்த ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுங்க, அவர்களுக்கு ஆவிக்குரிய உணவை நீங்க கொடுக்கணும், அவர்களுக்கு ஆகாரத்தை இந்த கிராம மக்கள் இந்த இப்படியாப்பட்ட அரண்மனை குடும்பத்தார் அவர்களை தாங்குறாங்கன்னு சொல்லிட்டு இந்த அரண்மனையில் இருக்கிறவங்க அந்த ஒரு தெய்வ ஊழியரை சந்திச்சு பேசும்போது அவர்களுக்கு இந்த உணவு மட்டும் இல்லைங்க, கர்த்தருடைய சுவிசேஷமும் அவர்களுக்கு கடந்து செல்லணும் அப்படின்னு அழைச்சும்போது அவர் மிகுந்த ஆசையோடு கடந்து வந்தார். கடந்து வந்து இந்த மாதிரி காரியங்களில் ஈடுபட்டிருக்கிற காரியங்களை மிக்க மகிழ்ச்சி அடைஞ்சு அவர்கள் இருவரும் சேர்ந்து அந்த உணவோடு கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கும்படி ஆயத்தமாக்கப்பட்டாங்க. சுற்றி இருக்கிற கிராமங்கள் எல்லாம் தெரிஞ்சது, இந்த மாதிரி ஒரு ஊழியக்காரர் வராரு, இந்த அரண்மனை குடும்பத்தாருங்க தான் இந்த கிராமங்களை தாங்குறாங்க, அந்த கிராமங்களை தாங்குறாங்க, இந்த அரண்மனை குடும்பத்தாருடைய பெயர் மிகவும் பிரபலமானது, அது மட்டும் இல்லை, இவர்களுடைய எல்லா ஆசீர்வாத நன்மைகளை ஏற்றுக்கொள்ள அநேக கிராமத்தார்கள் முன்ன வந்தாங்க. ஆனால் அவர்கள் பிரசங்கிக்கிற இயேசுவை ஏற்றுக்கொள்ள முன்ன வரலை. இதனால் என்ன பண்ணாங்க, அக்கம் பக்கம் கிராமத்தார் சில ஜனங்கள் வந்து அவர்களுக்காக உணவு ஆயத்தமாக்கப்படுகிற அநேக காரியங்களுக்கு விரோதமாக எழும்பி செயல்பட ஆரம்பித்தாங்க. இந்த ஊழியக்காரர் கடந்து வந்தார். கடந்து வந்தப்போ இவர்கள் எங்கே சமைக்கிறாங்க என்ன ஏதுன்ட்டு அந்த ஊழியக்காருக்கு தெரியாது. ஊழியக்காரர் அப்போல்லாம் குதிரை வண்டியில் வந்து ஊழியம் செய்யணும். இவருக்காக அரண்மனையிலேருந்து குதிரை வண்டி ஆயத்தமாக்கி கடந்து ஊழியக்காரர் இருக்கிற இடத்துல கடந்து சென்றார். அந்த ஊழியக்காரர் கடந்து வரும்போது எப்பவுமே வருகிற வழியில் எப்பயுமே குதிரை அந்த வழியில தான் வந்தாகணும். அந்த குதிரை அந்த வழியை விட்டு இறங்கி போக ஆரம்பிச்சது. அந்த குதிரை வண்டியை ஓட்டி கொண்டு வருகிற அந்த குதிரை வண்டிக்காரு ஓட்டி வரும்போது அந்த குதிரை வண்டியை சொல்கிறான், ஐயா பாஸ்டர் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், இந்த குதிரை வண்டி வழி தவறி தடுமாறி போயிட்டு கொண்டிருக்குன்னு. அப்போது அவர் எவ்வளோ அந்த குதிரையை வழி திசை மாறி போதேன்னு சொல்லிட்டு ஏக்க முயற்சி பண்ணார். அவரால் முடியல. போதகரும் ஒரு விசை அவர் என்ன பண்ணணுன்ட்டு, இந்த வழியாக போனால் தான் ஐயா கிராமத்தை நம்ம சொல்லப்பட்ட கிராமத்தில் போய் சேர முடியும், இது வழி தவறு போய் கொண்டிருக்குதே அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க, அந்த குதிரையை எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அதை விட்டு இறங்கலான்னாலும் முடியலை, ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்ன போது அவர் அந்த ஊழியக்காரர் அந்த குதிரை வண்டியிலிருந்து ஜெபிக்கும் போது அவருக்கு முன்பாக அந்த குதிரை வண்டியை பிடிச்சு கொண்டு அந்த குதிரை வண்டிக்கு முன்பாக ஒரு தூதன் செல்லுகிறத அந்த போதகர் ஐயா கண்டார், அந்த ஊழியக்காரர் கண்டாரு. அப்போ அந்த குதிரை வண்டி இயக்குகிறவரை பார்த்து சொன்னாரு, நீ பொறுத்துரு, அந்த குதிரை செல்லுகிற பாதையிலே நீ செல்லு அப்படின்னு. ஐயா என்னங்க ஐயா நீங்களும் இப்படியே சொல்றீங்கன்னு கேட்டப்போ அப்போ சொன்னாரு, ஆண்டவர் உன்னையும் என்னையும் காக்கும்படிக்கு உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காய் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவான்னு சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் நம்மளை சரியான பாதையில நடத்தி கொண்டிருக்கிறார். தமக்கு முன்பாக ஒரு தூதன் சென்று கொண்டிருக்கிறார். கர்த்தர் நம்மளை கொண்டு என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ, இல்லை நம்மளை எங்கே கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாரோ அந்த பாதையில சேர்ப்பார், நீ பொறுத்துரு அப்படின்னு அந்த குதிரை வண்டி ஓட்டுநருக்கு சொன்னார். கடந்து சென்றப்போ போய் பார்த்தா அவர்கள் அந்த கிராமத்துக்கு உணவு எடுத்து போகிற இடத்த கொண்டு போய் அந்த குதிரை வண்டி நின்றது. அப்போ தேவன் அவருக்கு தம்முடைய வார்த்தை இடைப்பட்டார். இந்த உணவை நீ ஆசீர்வதிச்சு ஜெபி, இதில் இருக்கிற எல்லா விஷயங்கள் முறிக்கப்படும்படி ஜெபம் பண்ணு அப்படின்னா பொல்லாத ஜனங்கள் எழும்பி அந்த அரண்மனை குடும்பத்தாரோட பெயரை கெடுக்கும்படி அந்த உணவுகளில் பொல்லாத விஷம் ஏறக்கூடிய தழைகளை அந்த உணவுல கலக்கப்பட்டது என்பது தெரிஞ்சுது. அப்போ தேவன் அவருக்கு சொன்னார், இந்த உணவை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணு, இதில் இருக்கிற விஷயம் முறிக்கப்படணும். நீ கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கும் போதும் இந்த உணவை கொடுக்கும் போது ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படும், அவர்களுடைய கண்களை நான் திறப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணார். அப்படியா இந்த உணவு ஆயத்த பண்ணப்பட்ட இடத்துல முதல்ல வந்தார். தேவன் அவருக்கு முன்பாக நின்று அவர்களுக்காக ஆயத்தமாக்கப்பட்ட அந்த உணவை ஊழியக்காரர் ஜெபம் பண்ணி ஆசீர்வதிச்சார். அவரும் அந்த உணவோடு சேர்ந்து அந்த கிராமத்துக்கு சென்று அன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கித்து ஜனங்கள் அப்படியாய் உன்னதமான தேவன், ஜீவனுள்ள தேவன், அந்த கடவுள் தான் இத்தனை வருஷம் நம்மளை காப்பாற்றி கொண்டிருக்காரா. இந்த கிராமங்களில் அநேக கிராமங்களை குறித்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அப்படியாப்பட்ட கடவுள் எங்களை நேசிக்கிறதுனால தானே இந்த ஊழியக்காரர் அழைத்து வந்தார். இந்த அரண்மனை குடும்பத்தாரை எங்களுக்காய் தெரிந்து கொண்டார். அப்படியாப்பட்ட தேவன், நல்ல தேவன், இன்றைக்கு வானத்துக்கு பூமிக்கும் சர்வலோகத்துக்கு ஆண்டவராக இருக்கிறவர் எங்களை எவ்வளவோ நேசிக்கிறாரு. நாங்கள் இதை அறியாதிருந்தோமே என்று தங்களுடைய வாழ்வை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்தாங்க. அன்பு தேவஜனமே, அப்போ நடந்த காரியங்கள் அரண்மனை குடும்பத்தாருக்கு தெரிய பண்ணினார் அந்த ஊழியக்காரர். அப்போ கூடி எழும்பி ஜெபிச்சாங்க, ஆண்டவரே தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும்படி, ஆண்டவரே எங்களை காக்கும்படி, எங்கள் வழிகளெல்லாம் எங்களை காக்கும்படி எங்களுக்காய் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்ட தேவனுக்கு நன்றி செலுத்து அந்த அரண்மனை குடும்பத்தார் அந்த ஊழியக்காரர் நன்றி சொன்னாங்க. அன்பு தேவஜனமே, கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டு அன்பு தேவஜனமே, தேவன் உங்களை எவ்வளவாய் நேசிக்கிறார், தேவன் எவ்வளோ நேசிக்கிறார் பாருங்க. உங்களை காக்கும்படி சொல்லுங்க. என் வழிகளெல்லாம் என்ன காக்கும்படிக்கு எனக்காய் தம்முடைய தூதர்களுக்கு தேவன் கட்டளையிட்டிருக்கார். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒரு சிறு காரியமானாலும் என்னை தடை பண்ணவும், என்னை தடுமாறவும், என்னை வீழ்ச்சி அடையாதபடிக்கு, நான் விழுந்து போகாதபடிக்கு என்னை காக்கும்படி தேவன் அந்த வல்லமை நிறைந்த தூதர்களை எனக்கு கொடுத்ததுக்காய் நான் கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்தணும், நன்றி செலுத்தணும். ஹல்லேலூயா. உண்மையும் வல்லமை தம்முடைய வேலைகளில் உண்மை உள்ள தூதர்களை, வல்லமுள்ள தூதர்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கார். அந்த தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். அன்பு தேவஜனமே, உங்களை நேசிக்கிற தேவன் பாருங்க, உங்க பாதம் கழுவிடாதபடிக்கு தங்களுடைய கரங்களில தாங்கும்படிக்கு தேவன் தம்முடைய தூதர்களை கட்டளையிட்டு பாதுகாக்கிறார். உங்களை நேசிக்கிற தேவனுக்கு நீங்க நன்றி சொல்லணும். கண்களை மூடி, அன்பின் ஆவியானவரே, கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. என் வழிகளெல்லாம் என்னை காக்கும்படிப்பா, எங்கள் வழிகளெல்லாம் எங்களை காக்கும்படி. எஸ் லார்ட் ஆண்டவரே, உன் ஆண்டவரே உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காய் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்ற சத்திய வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. ஜாதிகளை ஜனங்களை சந்திக்கப்படும்படி தம்முடைய தூதர்கள் ஆண்டவரே தம்முடைய தாசர்களை தாங்கும்படி, குடும்பங்களை தாங்கும்படி, பாதுகாக்கும்படி, வேத சத்தியத்தின்படி அப்பா அவர்களுக்கு உதவும்படி, அவர்களை பாதுகாக்கும்படி, அவர்களுக்கு அடைக்கலை கொடுக்கும்படி அப்பா இன்றைக்கு வல்லமையும் உண்மை நிறைந்த தூதர்களை நீர் எங்களுக்காய் கட்டளையிட்டு கொடுத்திருக்கிறீரே, அதற்காக நன்றி. நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற நேசம் பெரியது, பாசம் பெரியது, அன்பு பெரியதே, அதற்காக நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. ஜீவனாலெல்லாம் எங்களை வழி நடத்துகிற உன்னதமான தேவனுக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். இந்நாள் நம்முடைய பிள்ளைகளோடு கூட இடைப்பட்டிருக்கிறீர், பேசியிருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ ஜனமே, நீங்க சோர்ந்துடாதீங்க. கோணலானவைகளை செவையாக்கும்படி, கரடுமுரடான சமமாக்கும்படி, காற்றையும் காணாதபடி, மழையும் காணாதபடி, வாய்க்கால்களை பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும்படி உங்களுக்காய் முன் செல்லுகிற தேவன் ஒருவர் உண்டு. சோர்ந்து போயிடாதீங்க. அவருக்கு துதிகன மகிமைகளை செலுத்துங்க. கர்த்தர் இன்னும் உங்க வாழ்க்கையில வல்ல பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you. Have a blessed day.